கல்லூரி மாணவிகளுக்கான முதல்வர் கோப்பை கால்பந்து போட்டியில் நிர்மலா மகளிர் கல்லூரியும் பாரதியார் பல்கலையும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றன. இப்போட்டி கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கலை அறிவியல் கல்லுாரியில் துவங்கியது. போட்டியில் அவினாசிலிங்கம் மகளிர் பல்கலை, நிர்மலா மகளிர் கல்லூரி, மேட்டுப்பாளையம் ஸ்ரீ குமரன் கலை அறிவியல் கல்லூரி, வட்டமலைபாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி, கோவை CMC மருத்துவக் கல்லூரி, பாரதியார் பல்கலை, சூலூர் மைக்கேல் ஜாப் கல்லூரி என 7 அணிகள் பங்கேற்றன. போட்டிகளை கிருஷ்ணா கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் சிபி, பொறியியல் கல்லூரி உடற்கல்வி இயக்குநர் சுரேஷ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பல்வேறு சுற்றுகளை அடித்து காலிறுதி முதல் போட்டியில் நிர்மலா மகளிர் கல்லூரி அணி 6-0 என்ற கோல் கணக்கில் ஸ்ரீ குமரன் கல்லூரி அணியை வென்றது. இரண்டாவது போட்டியில் அவினாசிலிங்கம் மகளிர் பல்கலை அணி 2-0 என்ற கோல் கணக்கில் ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி அணியையும், மூன்றாவது போட்டியில் பாரதியார் பல்கலை அணி 3-0 என்ற கோல் கணக்கில் CMC கல்லூரி அணியையும் வென்றன. அரையிறுதியில் நிர்மலா மகளிர் கல்லூரி அணி 5-0 என்ற கோல் கணக்கில் அவினாசிலிங்கம் மகளிர் பல்கலை அணியை வென்றது. அதேபோல் பாரதியார் பல்கலை அணி 3-0 என்ற கோல் கணக்கில் பை லெவல் அடிப்படையில் அரையிறுதிக்கு தேர்வாகிய மைக்கேல் ஜாப் கல்லூரி அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது.